அன்பாத நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மோடி அவர்கள் வந்து தமிழர்கள் வந்து திருடர்கள்ங்கிற மாதிரி சித்தரித்து பேசியிருக்கிறாரு. இது தமிழ்நாட்டு மக்களையே அதாவது கொதிப்படைய வச்சிருக்குது. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இப்போ என்னதான் பேசுறதுங்கிற பேச்சே அளவு இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒருபடி மேலே போயிட்டு நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கவே இல்லை, என்னை வந்து கடவுளே வந்து நேரடியாக என்னை வந்து இங்கே அனுப்பிச்சி வச்சுட்டாரு அப்படின்னு மோடி சொல்கிறாரு. அப்போ வந்து கடவுளுடைய அவதாரங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு மேலே ஒருபடி மேலே போயிட்டு பூரி ஜெகநாதரே மோடியுடைய பக்தர்ன்ட்டு அவருடைய கட்சி பிஜேபியில் உள்ள ஒரு தேசிய செய்தி தொடர்பாளர் சமித் பத்ராங்கிறவர் சொல்கிறாரு. இப்படி என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பாஜகவில் உள்ளவங்க வாயில் வந்ததை பேச ஆரம்பித்ததோடைய விளைவு என்னென்னா, தேர்தல் பயம், தேர்தலில் தோற்றுருவோம், எதையாவது பேசி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிடலாமான்னு பேசுகிறாங்க. இவர்கள் இப்படிலாம் பேசுகிறது சரியில்லைங்கிறத பற்றி பிரபல ஊடகவியலாளர்
பத்தி வாயே திறக்கல. இதுதான் உங்க பக்தியா? இதுதான் நீங்க பரமாத்மா தூதர்னு சொல்லிக்கிறதா? ஒட்டுமொத்த தமிழர்களோட மனசை காயப்படுதுன்னு ஒரு துளி கூட கவலைப்படல. இது ஒரு அரசியலுக்காக எந்த அளவுக்கு கீழிறங்கி ஒரு பிரதமர் போறது துரதிருஷ்டவசமானது, வெட்கக்கேடானது.
வந்து நான் பயாலஜிக்கலா பிறக்கல, என்னை கடவுளே வந்து நேரடியா இங்க அனுப்பி வச்சிருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
சிரிச்சபடி கடந்து போறதா இன்னொரு பக்கம் பயமா இருக்கு, பிரதமருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு.
பிரபல ஊடகவியலாளர் SP Lakshmanan அவர்கள் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அவர் ரொம்ப மன வேதனைப்பட்டு பல தகவல்களை சொல்கிறாரு. அதில் ஒரு சில தகவல்களை வந்து நம்ம வந்து இப்போ உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ அந்த வீடியோவுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த SP Lakshmanan அவர்கள் வந்து எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு பிரபலமான ஊடகவியலாளர். இவர் பெரும்பாலும் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக பேசுவார். அப்படி சொல்கிறதுல வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு இந்து தான், நான் வந்து இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவன், இந்து கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவன். அப்படிப்பட்ட நான் இப்படி ஒரு தூதரை அனுப்பிச்சிருந்தா, அந்த பரமாத்மாவே ஒரு தூதரை அனுப்பிச்சிருந்தா அவரை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கும்ல, அவரை நிகழ்த்துகிற அற்புதங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கும்ல. அதனால் மோடி என்ன சொல்கிறாரு, தன்னை வந்து நான் பயாலஜிக்கலாக பிறக்கவே இல்லை, அதாவது சராசரியாக ஒரு மனிதன் வந்து எப்படி பிறப்பானோ அந்த மாதிரி பயாலஜிக்கலாக நான் பிறக்கலை, என்ன கடவுளே வந்து நேரடியாக வந்து இங்கே அனுப்பிச்சி வச்சுட்டாருன்னு மோடி சொல்கிறாரு. இப்போ அந்த ஒரிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாதருடைய பக்தரெல்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. என்னையா மோடியோடைய பக்தர் வந்து பூரி ஜெகநாதரை மாற்றி சொல்லிட்டியே, அப்போ அந்த அளவுக்கு பெரிய கடவுளாக இந்த மோடின்னு சொல்லி எல்லாரும் கொதிச்ச உடனே உடனே இந்த சமித் பத்ரா வந்து பல்ட்டி அடிச்சிட்டாரு. இல்லை இல்லை, நான் வாய் தவறி சொல்லிட்டேன், பூரி ஜெகநாதருடைய பக்தர் மோடின்னு சொல்றதுக்கு பதிலாக மோடியுடைய பக்தர் பூரி ஜெகநாதன் வாய் தவறி சொல்லிட்டேன்னு சொல்றாரு. இவர் உண்மையில வாய் தவறி சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு ஆகிறதுக்கு முன்னாடியே இவர் வந்து அந்த சேனலுக்கு ஃபோன் பண்ணி நான் வாய் தவறி சொல்லிட்டேன், அதை டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். இவர் சொல்லி விட்டுட்டு அது கடுமையான எதிர்ப்பு வந்தவுடனே இப்படி ஒரு பல்ட்டி அடிக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ வந்து பரவலாக பேசப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்பி லக்ஷ்மணன் சார் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து ரொம்ப நியாயமான முறையில் எடுத்து வைக்கிறாரு. அந்த கருத்துக்களை என்னன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சாவி மேட்ரு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ அந்த ஒரிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோயில் வந்து கிட்டத்தட்ட அதாவது 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே புனரமைக்கப்பட்ட கோயிலாக அது. அப்போ அதோட ஆயுட்காலம் வந்து கிட்டத்தட்ட 2000 வருடம் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட கோயிலில் அந்த ஒடிசாவில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலுக்கு வந்து நிறைய காணிக்கையாக வந்து நிலவளங்களை கொடுத்தது மட்டும் இல்லாமல் தங்கங்களையும் வெள்ளிகளையும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப நூற்றுக்கணக்கான தங்கங்கள் வந்து அந்த கோயிலுடைய சொத்தாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷ அறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொக்கிஷ அறையுடைய சாவி 2018 வந்து காணாமல் போனது தெரிய வருது. அப்போ 2018 யார் வந்து அங்கே வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா நவீன் பட்நாயக் தான் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவருடைய கூட்டணியில் தான் இந்த பாஜக இருக்குது. இப்போ 2018லையும் பிரதமராக இவர் தான் இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், உண்மையாக அந்த சாவியை தேடுறதுக்கான முயற்சி எடுத்து தேடி கண்டுபிடிச்சி அதில் என்ன இருக்குன்னு பார்க்குறத விட்டுட்டு இப்போ சமீபத்தில் 2024 தேர்தலுக்கு கிட்டக்க வர்றப்ப அந்த எலெக்ஷன், அதாவது 4-5 கட்ட எலெக்ஷனுக்கு பிறகு இந்த சாவி மேட்டரை எடுத்து பேசுகிறாரு பிரதமர். அது என்னன்னு பேசுகிறாரு, இந்த சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, தமிழ்நாட்டில் உள்ளவர் தான் ஒருத்தர் திருடி கொண்டு போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு சூசகமாக அவர் சொல்கிற செய்தி யாரை கணக்கு வச்சு சொல்கிறாருன்னா, இந்த நவீன் பட்நாயக்கோடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரி கார்த்திகேய பாண்டியன், இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த கார்த்திகேய பாண்டியன் வந்து ஒரிசாவில் கிட்டத்தட்ட 20-21 வருடங்களா அந்த ஒரிசாவுடைய ஆளுமைக்கு மிக மிக உதவியாக இருக்கிறாரு. நவீன் பட்நாயக்குக்கு உதவியாக இருந்து அந்த மாநிலத்துக்கு தேவையான எல்லா நலன்களையும் அவர் ஈடுபட்டு அந்த அரசியல் உள்ள தலைவர்கள்ட்டையும் மாநில மக்கள்கிட்டையும் நல்ல பேர் எடுத்திருக்காரு. யாரு? இந்த கார்த்திகேய பாண்டியன். இந்த கார்த்திகேய பாண்டியன் தமிழருங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ மோடி என்ன பண்றாரு, மிகப்பெரிய பலியை தூக்கி என்ன பண்றாரு, இந்த தமிழ்நாட்டுக்காரங்க இந்த சாவியை திருடிட்டு போயிட்டாங்கிற மாதிரி சொல்றது தமிழ்நாட்டுக்காரர்களை திருடர்கள் மாதிரி சித்தரிக்கிறதா இல்லையான்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் நோக்கர்கள் பலரும் கொதிப்படைஞ்சு பேசிட்டாங்க. இதே கருத்தை தான் தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin அவர்களும் பேசியிருக்கிறாரு. ஆனால் இது இந்த இப்படிலாம் பேசக்கூடிய மோடி இது மட்டுமா பேசுகிறாரு? ஏற்கனவே எல்லாருமே தெரியும், அந்த தேர்தல் கட்டத்தில் தோல்வி வரப்போது வரப்போதுன்னு தெரிய தெரிய மோடியோடைய பேச்செல்லாம் என்னாச்சு, மாறி மாறி வந்துச்சு. எப்படி வந்துச்சு? ஒரு கட்டத்தில் சொன்னார், SC STக்கு உள்ள இடஒதுக்கீடெல்லாம் எடுத்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்னாகும், முஸ்லீம்களுக்கு கொடுத்துருங்கிற மாதிரி நோக்கத்தில் பேசினார். அப்புறம் என்ன பண்ணார்? உங்கள்கிட்ட உள்ள தங்கங்களையெல்லாம் பிடுங்கி 2 வீடு இருந்தால் ஒரு வீட்டை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசினார். அப்புறம் என்ன பேசினார்? 2 மாடு வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாட்டை பிடிங்கி, ஏன்னா பெரும்பாலும் வந்து அங்கே உள்ள இந்து மக்கள்லாம் வந்து மாடு மேலே ஒரு பிரியம் கொண்டவங்க. இப்போ எதை சொன்னால் அவங்களுக்கு முஸ்லீம்கள் மேலே கோபம் வரும், காங்கிரஸ் மேலே கோபம் வரும்னு அவருக்கு ஒரு ஐடியா வருது பாருங்க. உடனே சொல்கிறாரு, 2 மாடு வச்சுருந்தா ஒரு மாட்டை பிடுங்கி என்ன பண்ணிடுவாங்க, முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இப்படி அபாண்டமான பல பேச்சுக்களை பேசி வந்த மோடி அவர்கள் வந்து ஒருபடி மேலே போயிட்டு கிட்டத்தட்ட 5வது கட்ட தேர்தல் முடிவில் அவர் என்ன பேசுகிற பிரச்சாரத்தில் பேசுகிறாரு, இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் உள்ள பொக்கிஷ சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு, அந்த சாவி யாரு கொண்டு போனது எங்கே இருக்குங்கிற மாதிரி பிரச்சாரத்தில் பேசினது இருக்கே, இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிற பேச்சுன்னு சொல்லி தமிழகம் எங்கும் பேசுகிறாங்க. இதுக்கு மேலே ஒருபடி போயிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காரு, கடைசியாக நான் வந்து பயாலஜிக்கலாகவே பிறக்கலை, என்ன வந்து கடவுளே வந்து நேரடியாக இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு யார் பேசுகிறா? இந்த மோடி அவர்கள் பேசுகிறாரு. இதை பற்றி தான் அந்த எஸ்பி லக்ஷ்மணன் சார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அவ்வளோ பெரிய கடவுளுடைய தூதராக இருந்தால் உங்களை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குல்ல, அப்போ உங்கள்கிட்ட உள்ள சிறப்பு தன்மையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ சமீபத்தில் இப்போ எஸ்பி லக்ஷ்மணன் சார் சொல்கிறத இப்போ நான் சொல்கிறேன். சமீபத்தில் டெல்லியில் வந்து வேளாண் சட்டங்கள் வந்து பாதிக்கிறது, விவசாயிகளை பாதிக்குது, பல நேரங்களில் எங்களுடைய உழைப்புக்கு உரிய மரியாதை கிடைக்கல, எங்களுடைய உழைப்பை வந்து கேலி செய்கிற மாதிரி இந்த எங்களை வந்து இந்த பின்னோக்கி இழுத்து செல்லுது இந்த வேளாண் திருத்த சட்டம், எங்களுடைய பொருள்களுக்கு உரிய விலை கிடைக்கல அப்படின்னு போராடினாங்கல்ல விவசாயிகள். இந்த போராடின அந்த விவசாயிகளை வந்து இவர் உண்மையிலேயே இந்த அதாவது இது தேவருடைய அந்த தேவனுடைய இறை அதாவது கடவுளுடைய தூதராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு விவசாயிகள்கிட்ட வந்து ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், உங்களுக்கு அப்படி நடக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும், தீர்வு கண்டிருக்கணுமே. அப்படி தீர்வு கண்டாரா? இவர் பரமாத்மாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார், உடனே ஓடி போயிருப்பார்ல, போகலை. காரணம் வந்து இவர் வந்து விவசாயிகளை காப்பாற்றுங்கன்னா என்ன இவருக்கு வரவே கிடையாது. அடுத்ததாக சொல்கிறாரு, இந்த நாட்டுக்காக விருதுகள் எல்லாம் வாங்கினாங்கல்ல மங்கைகள், மல்யுத்த வீராங்கனைகள், அந்த மல்யுத்த வீராங்கனைகள்லாம் என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து மானபங்கப்படுத்தப்பட்டோம், யாருனால, அந்த பிஜேபியில் உள்ள ஒரு எம்பியால் தாங்க நாங்கள் மானபங்கப்படுத்தப்பட்டோம்னு என்ன பண்ணாங்க, போராட்டம் ரோட்டில் நடந்து போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டம் பண்ணுறப்ப இவர் உண்மையாக பரமாத்மாவாக இருக்கார், அதாவது இவர் சொல்கிற மாதிரியே இவர் வந்து ஒரு பயாலஜிக்கலில் பிறக்காம கடவுளே இவரை நேராக இங்கே அனுப்பிச்சிருந்து ஒரு கடவுளுடைய தூதராக அவர் இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? இவர் இருக்கிற இடத்துக்கு அந்த போராட்டம் நடத்தின அந்த வீரமங்கை நடத்துகிற இடத்துக்கு 10 நிமிஷத்தில் காரில் வந்திருக்கலாம். அந்த ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பெண்களுக்கு ஆதரவாக நின்றுக்கணுமா இல்லையா? அந்த பக்கம் திரும்பியே பார்க்கல இவர் மோடி. ஒருபடி மேலே என்ன பண்ணிட்டாரு, இந்த எந்த ஒரு எம்பி மேலே இந்த வீரமங்கைகள் வந்து குற்றம் சொன்னாங்களோ அவருக்கு திருப்பி வந்து இந்த எம்பி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. அப்போ இதுலேருந்தே தெரியுதுல உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இப்போ நீங்கள் உங்களை வந்து ஒரு நான் வந்து பரமாத்மான்னு சொல்கிறேன், இப்படி தான் பரமாத்மா செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி சொல்கிறாரு பாருங்க. சரிங்க, நீங்கள் பரமாத்மாவே இருங்க, ஆனால் அந்த மணிப்பூரில் வந்து ஒரு பெண்ணை நிர்வாணமாக ஓட்டிக்கிட்டு வந்தாங்களே கலவரக்காரங்கள், பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சுல, ஒரு இளம் பெண்ணை வந்து நிர்வாணமாக்கி இழுத்துக்கிட்டு வந்தாங்களே, அந்த மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலையே. நீங்கள் பரமாத்மாவாக இருந்தால் இப்படித்தான் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறத பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? இது உங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை கேவலப்படுத்துகிறப்ப அசிங்கப்படுத்துறதை விட கண்டுக்காத ஒரு பரமாத்மா எங்கள் நாட்டுக்கு தேவையில்லையே அப்படின்னு எஸ்பி லக்ஷ்மணன் சார் வந்து கோபமாக பேசுகிறாரு. அப்படி சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாரு பாருங்க. இந்த விவசாயிகள் டெல்லியில் போராடினாங்கல்ல, கடுமையாக போராடிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த விவசாயிகள் கூட்டத்தில் ஒரு அந்த பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சருடைய மகன் என்ன பண்ணுறாரு, டிராக்டரை விற்று ஏற்றிடுறாரு. ஏற்றுனதுல 4 விவசாயிகள் செத்து போகிறாங்க. செத்து போன உடனே விவசாயிகள் தரப்பில் என்ன சொன்னாங்க, விவசாயிகளுக்கு போராடுனா அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக தான் இந்த அமைச்சர் மகன் இப்படி செஞ்சார், 4 உயிர் போயிடுச்சு அப்படின்னு கதறினாங்க. அது உண்மையிலேயே வந்து அந்த திட்டத்தில் அவர் வந்து ஏற்றி கொன்றாரா இல்லை அது ஆக்சிடென்டாங்கிறத அப்புறம் வச்சுக்குவோம். ஆனால் எஸ்பி லக்ஷ்மணன் சார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து பரமாத்மாவாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, உடனே என்ன பண்ணியிருக்கணும், அங்கே போய் காப்பாற்றிருக்கணும். மொதல் அந்த டிராக்டர் மோதோட என்ன உங்களுக்கு தான் தெரியுமே, அதை போய் மக்களை காப்பாற்றிருக்கணும். அப்படி காப்பாற்றாமல் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த யார் வெற்றி ஏற்றுனாரோ அவரை தண்டிச்சிருக்கணும். மாறா என்ன பண்ணுறீங்க நீங்கள், அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உங்கள் கட்சியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சீட்டு கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பரமாத்மா, நீங்கள் என்ன தேவதூதர், ஒன்றுமே எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து நீ நாட்டு மக்கள் எல்லார்ட்டையும் வந்துருச்சு. இப்போ இன்னொரு கேள்வியும் வைக்கிறாரு, சரிங்க நீங்கள் நிஜமாகவே பரமாத்மாவாக இருங்க, அப்படி நீங்கள் பரமாத்மாவா தூதரவா அவதாரமாக இருந்தால் அந்த puri jeganathar கோவில் சாவி காணா போச்சுங்கிறீல்ல, அப்போ நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே கண்டுபிடிச்சிடலாமே, தமிழ்நாட்டில் இதை யார் எடுத்துகிட்டு போனது, எங்கே வச்சுருக்காங்க, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாமே. அப்படிலாம் நீங்கள் சொல்லலையே. அப்போ நீங்கள் வந்து நான் மனித பிறவியே அல்ல, கடவுள் தான் என்ன இந்த பூமிக்கு அனுப்பிச்சி வச்சாரு, பயாலஜிக்கலாக நான் வந்து பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுகிறது வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு பேசுகிறீங்கிற மாதிரி அந்த எக்ஸ்பி லக்ஷ்மணன் சார் வந்து அந்த பேட்டியில் சொல்கிறாரு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இப்போ பாஜக வந்து 2024 தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட தோற்க போகுது, இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறப்ப இந்த வட மாநிலங்களில் எப்படியாவது மக்கள்கிட்ட வந்து இந்த ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, கோயில், இஸ்லாமியர்கள் இப்படி எதையாச்சும் சொல்லி ஓட்டு வாங்கணும்னு இந்த மோடி அவர்கள் வந்து முயற்சி பண்ணுறாரு. அதோடைய உச்சக்கட்டம் தான் நான் வந்து அதாவது பயாலஜிக்கலாக பிறக்கலை அப்படின்னு கிட்டத்தட்ட தன்னை வந்து ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு, ஒரு பரமாத்மா ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பேசினா அந்த வட மாநிலத்தில் உள்ள இந்தி பேசக்கூடிய மக்களுக்கு வந்து கொஞ்சம் பக்தி அதிகம். அவங்கெல்லாம் என்ன நினச்சிக்குவாங்க, ஒரு சிலர் சொல்கிறது, ஆக நம்ம வந்து போய் ஓட்டு போடுறப்ப அவர் மோடி சாருக்கு பாஜகவுக்கு போடலைன்னா இவர் வந்து அந்த தேவ பரமாத்மாவாக இருக்கிறதுனால நம்ம ஓட்டு போடலைங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவார்ல. அப்போ நம்மளை நரகத்துக்கு கொண்டு போனாலும் கொண்டு போயிடுவார். ஐயோ நம்ம வந்து பாஜகவுக்கு தான் போடணும், தாமரைக்கு தான் போடணும்னு நினச்சிக்கிட்டு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நினப்பில் இப்படி பேசியிருக்காரு. ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு தான் பேசுறதுன்னு ஒரு இல்லையாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முகம் சுளிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக என்ன நடக்க போகுது, வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி முறையாக நியாயமான முறையில் தேர்தல் நடந்த தேர்தலுடைய எண்ணிக்கை வெளியே வந்தால் கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி தான் வந்து ஆட்சியை பிடிக்கும். அது வந்து 320 330 இடங்களுக்கு மேலே பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவுடைய கூட்டணி 150 to 200 சீட்டுகளை மொத்தமே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு பலரும் சொன்னாலும் இப்போ கூட ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பாஜகவை சேர்ந்தவங்க, இல்லை நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு பேசுறதுனால என்ன நடக்க போதோங்கிற கவலை வந்து எல்லார்ட்டையுமே இருக்குது. என்ன நடக்கும்? பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்படி என்ன பேசுகிறேன்னு பேசாமல் பேசுறது அவருடைய அந்த உயர்ந்த பதவிக்கு அழகா, இதோடைய இந்த தாக்கம் மக்களிடத்தில் வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்துங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை நீங்கள் பரப்புறது மட்டும் இல்லாமல் இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடிய நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இதுபோல் செய்திகளுக்கு நீங்கள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு என்று நம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.